அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் எவ்ரி ஒன். இன்றைக்கி நான் செஞ்சு காட்ட போகிற ரெசிபி வந்து நேந்திரப்பழம் குழி பணியாரம். ரொம்ப ஈஸியாக நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. இது எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இது பண்ணுறதுக்கு ஒரு நாலு பழுத்த நேந்திரப்பழம் வந்து எடுத்திருக்கேன். இது நல்லா தோல் எடுத்துகிட்டு நல்லா ஸ்மாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வந்து அதை வந்து நம்ம ஸ்மாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இதில் வந்து நம்ம கோதுமை மாவு ஒரு ஒன்றரை கப் சேர்த்துக்கலாம். மெஷர்மெண்ட் கப் இல்லாதவங்க ஒரு பெரிய டம்ளரில் வந்து ஒரு ரெண்டு கப் அளவுக்கு நம்ம கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். அப்புறமா வந்து அப்புறமா ஒரு ஒரு கப் அளவுக்கு நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நாட்டு சர்க்கரை இல்லாதவங்க வந்து நம்ம வெல்லத்தையும் வந்து நல்லா கரைச்சி நம்ம அதையும் நம்ம அந்த சிரப்பை சேர்த்துக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக வந்து ஏலக்காய் வந்து நல்லா பவுட்ரு பண்ணி நான் வந்து சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம கையால் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்து நல்லா வந்து நம்ம அதை வந்து இந்த கன்சிஸ்டன்சிக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை பேட்டரை வந்து நம்ம ஒரு அரை மணி நேரம் நல்லா வந்து நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். அரை மணி நேரம் கழித்து இந்த மாதிரி ஒரு குழிப்பணியார சட்டி நல்லா ஹீட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு குழிலையும் வந்து நம்ம நெய் சேர்த்து இந்த மாதிரி நம்ம கரைச்சி வச்சுருக்கிற இந்த பேட்டரை வந்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஊற்றிடலாம். இந்த மாவு நம்ம வந்து ஊற்றுறதுக்கு முன்னாடியும் அந்த குழியிலலாம் நல்லா நெய் சேர்த்துட்டு ஊற்றுனதுக்கப்புறமும் நம்ம மேலெல்லாம் வந்து நெய் வந்து ஊற்றி விட்டோம்னா நல்லா வந்து நமக்கு வந்து மொறு மொறுன்னு நல்லா வந்து குழிப்பணியாரம் வந்து பொரிஞ்சு வரும். ரெண்டு சைடும் நம்ம வந்து மாற்றி திருப்பி போட்டு நம்ம நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம வந்து ஒரு ஸ்கொயர் வச்சு நம்ம வந்து நல்லா குத்தி பார்த்தோன்னா மாவாக இருந்ததுன்னா வேகலைன்னு அர்த்தம், வெந்திருந்ததுன்னா அந்த ஸ்கொயர் வந்து நமக்கு நீட்டாக வரும். இப்போ வந்து ரெண்டு சைடும் மாற்றி மாற்றி வெந்ததுக்கப்புறமா நான் வந்து எல்லாத்தையும் எடுத்துட்டேன். இதே பேட்டரை வந்து நம்ம மிக்சிலையும் அடித்து எடுத்துக்கலாம். நம்ம எல்லாம் போட்டு நம்ம மிக்சிலையும் பல்ஸ் பண்ணி எடுத்தோம்னா நமக்கு வந்து ரெடி ஆயிரும். ரொம்பவே டேஸ்டியான நேந்திரப்பழம் குழி பணியாரம் வந்து ரெடி ஆகிட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ஒரு ஹெல்த்தியான ஆப்ஷன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிட்ட இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணி வைங்க. நான் ஃப்யூச்சரில் போட வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thanks for வாட்சிங்.